காங்கேயம் காலை டிராக்டிஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோட்டில் போகலாம் விஜய் சாமுராய் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த பவர் டில்லர் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஹச்பி பதினாலு ஹெச்பி வந்து வரும் இந்த பவர் டில்லருடைய விலை ஓனர் இருந்து அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் கரூரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க விஜய் சாமுராயில் பதினாலு ஹெச்பியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபிகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே